நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்குது. நிறைய நண்பர்கள் வந்துட்டு என்ன குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. முன்னாடி வந்து பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 3 வயசு ஆயிடுச்சு. பையன் பேர் மகிழ் ஆதிரன், உங்களுக்கு தெரியும், வீடியோவில் நிறைய வந்திருப்பாரு, கோழிக்கு எல்லாமே தின் போட்டுருப்பாரு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்திருக்குது. எங்கன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா புளியம்பேட் சரஸ்வதி ஹாஸ்பிட்டல் தான் குழந்தை பிறந்ததுங்க. இப்போ வீட்டுக்கு வந்து 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்கான ஆர்வங்களாக தான் இருந்தேன். சின்ன சின்ன விவசாயிகள் வேலைகள் காரணமாக நம்மளால சொல்ல முடியலைங்க. என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. இதுதான் எங்கள் வீடுங்க. பாருங்க, பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பான்னு சொன்னதுமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பெண் குழந்தை தாங்க. முதல்ல பையன், இப்போ ரெண்டாவது பொண்ணு. இங்கே பாருங்க, வீட்டுக்கு மகாலட்சுமியாக வந்திருக்காங்க. பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெண் குழந்தைகள் வந்துட்டு கட்டாயமாக ஒரு வீட்டுக்கு வேணும். எப்படி சொல்றது அப்படின்னா, அது அந்த மகாலட்சுமியே இருக்கிற மாதிரி நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ரெண்டாவது ஆண் குழந்தையா போயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தில் இருந்தேன். எப்படியாவது ஆண்டவனோட புண்ணியத்தில், ஓதிமலை ஆண்டவனோட புண்ணியத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்குதுங்க. முன்னாடி பையன், இப்போ பொண்ணு. பையனுக்கு 3 வயசு ஆக போகுது. பொண்ணுக்கு இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னு 20 நாள் ஆகுது. பொண்ணுக்கு வந்துட்டு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்ல தமிழ் பெயராக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? முன்னாடி வந்துட்டு பையனோட பேர் மகிழ் ஆதிரன். மகிழுக்கு மகிழ்ச்சியானவன் ஆதிரனுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆதி, சிவன், சூரியன், உலகை ஆள்பவன், உணவளிப்பன், இந்த மாதிரி எல்லாமே பொருள் தரும். இதெல்லாம் பார்த்து தான் பேர் வச்சேன். பொண்ணுக்கு அப்படிதான் நல்லா தமிழ் பெயரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.